அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் இருபத்தி ஐந்து. கூந்தலும் வேலும். பாடியவர் கல்லாடனார். பாடப்பட்டோன் தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன். திணை வாகை. துறை அரசவாகை. பாடல். மீன்திகழ் விசும்பின் பாயிருள் அகல ஈண்டு செலல் மரபின் தன்னியல் வழாஅது உறவுச்சினம் திருகிய உருகெழு ஞாயிறு நிலவுதிகழ் மதியமொடு நிலஞ்சேர்ந் தாரங்கு உடலறுந் துப்பின் ஒன்றுமொழி வேந்தரை அணங்கறும் பறந்தலை உணங்கப் பண்ணிப் பிணியுறு முரசும் கொண்ட காலை நிலைதிரிபு எரிய திண்மடை கலங்கிச் சிதைதல் உய்ந்தன்றோ நின்வேல் செழிய! முலைபொலி அகம் உறுப்ப நூறி. மெய்ம்மறந்து பட்ட வரையாப் பூசல் ஒள்நுதல் மகளிர் கைம்மை கூர அவிர் அறல் கடுக்கும் அம்மென் குகையிரும் கூந்தல் கொய்தல் கண்டே. பாடலின் விளக்கம். விண்மீன்கள் விளங்கும் வானத்தின் பரந்த இருள் நீங்க விரைந்து செல்லும் வழக்கம் உடைய தனது இயல்பில் தவறாது மிகுந்த வெப்பமுடன் உருவாகி உதிக்கின்ற கதிரவன் பளிச்சென்ற ஒளியுடன் திகழும் சந்திரனோடு வந்து நிலத்தில் சேர்ந்தாற்போல அங்கே விளங்கி, பொருத்துதற்கு அரிய வலிமையுடைய இரு வேந்தர் வஞ்சினம் கூறினர். வருத்தத்துக்கு உரிய போர்க்களத்தில் அவர்களைத் தோல்வியுறச் செய்து உடலாலும் மனதாலும் வாடச் செய்தாய். வாரால் பிணிக்கப்பட்ட அவருடைய முரசத்தை எடுத்துக் கொண்ட பொழுது நின்ற நிலையில் நின்று உன்னைச் சூழ்ந்து கொண்ட பகை வீரர்களைப் போர் புரிந்து வென்றாய். பொலிவான முலைகளையுடைய மார்பு வெப்பமுற அறைந்து கொண்டு அறிவு மழுங்கி உற்ற அளவற்ற அழுகையாரவாரத்தை உடைய ஒளி பொருந்திய நெற்றியை உடைய கணவனை இழந்த மனைவிமார்கள் விதவைக் கோலம் அடைந்து அழகிய கருமணலை ஒத்த அந்த மெல்லிய குவிந்த கரிய கூந்தலை அறுத்துக் கொண்டதைக் கண்டு நீ போரை நிறுத்தியதால் நன்கு காய்ச்சப்பட்ட வைக்கப்பட்ட வலிமையான வேலின் இலை மற்றும் எறிபிடியின் மூட்டு உடைபட்டுச் சிதையாமல் தப்பித்தது உன் வேல் அல்லவா செழியனே!
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.